திருக்கோவிலூர் சோழவள நாட்டில் குறுநில மன்னராக ஆட்சி செய்து வந்தவர் தான் நம்ம மெய்ப்பொருள் நாயனார். மெய்ப்பொருள் நாயனார் பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையும் ஒரு அன்பாக, குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள் மீது அதிக பற்று. சதா பொன்னம்பலத்தில் ஆடும் சிதம்பரத்தில் இருக்க அந்த சிவபெருமான் மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பற்று அதிகம். சிவபெருமான் மட்டும் இல்லை, அவரோட அடியாருங்களை பார்த்தீங்கன்னா சிவனை விட அதிகமாக வந்து ரொம்ப வணங்குவார். ஏன்னா சிவமாவே அவங்கள பாவிப்பார் அடியாருங்களன்னா. அது வயசு வித்தியாசம் இல்லாமல், அது சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள சிவனடியாராகவே வணங்கி அவர் வந்து போற்றி மகிழ்வார். எதிரி நாட்டில் முத்துநாதன்ற அரசன் ஒரு தடவை இல்லை, நிறைய தடவை வந்து இந்த மெய்ப்பொருள் நாயனார் படையெடுத்துட்டு வந்துன்னே இருப்பார். எவ்வளோதான் படையெடுத்துட்டு வந்தாலும் மெய்ப்பொருள் நாயனாரை வந்து அவரால் வெல்ல முடியல. ஒரு படை இல்லை, நாலு படையாக எடுத்துன்னு வர்றார் மறுபடியும் மறுபடியும். அப்போ கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க, நாலு படை வருது, பரவாயில்ல, எத்தனை படை வந்தாலும் நான் கும்பிட்ற அந்த சிவபெருமான் வந்து எனக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு மெய்ப்பொருள்னால எதுக்கும் அஞ்சவில்லை. ஏன்னா அவர் அந்த சிவத்தை நம்புறாரு, அதனால் அவர் வந்து மனசுக்குள்ளே அந்த அச்சம் பயம்லாம் இல்லை. நாலு படைங்களை எடுத்துகிட்டு வந்து கூட பார்த்தீங்கன்னா முத்துநாதனால் வெல்ல முடியல. மறுபடியும் பார்த்தீங்கன்னா தோல்வி தோல்வி. இந்த தோல்வியை வந்து முத்துநாதனால் வந்து தாங்கிக்க முடியல.